அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொதல் நாள் பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன் வந்து எடுத்திருந்தோம். சரி, அதில் வந்து கொஞ்சம் வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். மறுநாள் பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சு வந்து ஃப்ரை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து மசாலா தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் பச்சை மிளகா கூட வந்து எடுத்துக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, அதோட ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் ஒரு கைப்பிடி வந்து மல்லி இலை, அதோட பார்த்தீங்கன்னா 10 சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வந்து அரைக்க வேணாம், ஒரு மீடியமான இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஃபிஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து பிடிச்சிக்கிறோம். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட் வந்து பிடிக்காமல் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து மசாலாலாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதோட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்புமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய்க்கு பதிலாக வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு காரம் வந்து நீங்கள் நார்மலாக சாப்பிட்றது இல்லாட்டி கம்மியாக வேணும்னா அந்த மிளகாய் தூளை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பேஸ்ட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக எடுத்து நல்லா பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு ஃபுல்லாக படுற மாதிரி மசாலா ஃபுல்லாக நல்லா தடவிக்கோங்க. இது வந்து வஞ்சர ஃபிஷ்ஷுக்கு தான் இந்த மாதிரி பண்ணணும் அப்படிலாம் இல்லை, நார்மலாக என்ன ஃபிஷ் எடுத்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து ஒரே மாதிரி வந்து நம்ம நார்மல் வீட்டு மசாலாவில் செய்கிறது சரி, கடையில் வந்து மீன் மசாலா பொடியில் வந்து வாங்கி செய்கிறது சரி, இந்த மாதிரி செய்கிறதோட கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சோம்னா நம்ம வந்து டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளும் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் லெமன் பார்த்திங்கன்னா வந்து புழிஞ்சு விட்டுருங்க. நான் வீடியோவில் வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு ஃபுல்லாக நல்லா மசாலாலாம் வந்து தடவியாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த 3 ஃபிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா வந்து கரெக்டாக வந்துச்சு. இந்த மசாலா பாருங்கள், ஃபிஷ்ஷே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அதனால எனக்கு வந்து மசாலா வந்து இந்த மசாலா வந்து 3 ஃபிஷ்ஷுக்கு வந்து கரெக்டாக வந்துச்சு. இப்போ இதை நல்லா பார்த்தீங்கன்னா 1 hour கிட்ட வந்து ஊற விட்டுருங்க. நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வைக்கலாம். ஃப்ரீசரில் வைக்காமல் நார்மலாக இருக்க டெம்பரேச்சரில் வச்சோம்னா நல்லாயிருக்கும். ஒரு 1 hour கிட்ட வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நல்லா வந்து கிறிஸ்பினஸ் வந்து சூப்பராக இருக்கும். நான் என்ன பண்ண போகிறேன், மசாலாலாம் தடவிட்டு ஃப்ரிட்ஜில் தான் வந்து வைக்க போகிறேன். ஒரு 1 hour கிட்ட வந்து ஃப்ரீசரில் வைக்காமல் நார்மல் டெம்பரேச்சரில் வந்து வைங்க. இன்றைக்கி வந்து கடாயில் வந்து ஃபிஷ்ஷை வந்து பொரிக்கலை, இல்லை தோசைக்கல்லில் தான் வந்து பொரிக்க போகிறேன். ஏன்னா ஃபிஷ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் வந்து தோசைக்கல்லில் வந்து பொரிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தோசைக்கல்லே பார்த்திங்கன்னா நிறைய ஆயில் வந்து விட்டுட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன்.
கொஞ்சம் ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வந்து மசாலாலாம் தடவி ஃபிஷ்ஷை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குகிற மசாலாலாம் இல்லை, வீட்டில் வந்து நான் ஃபிஷ்ஷுக்கு போடுற பவுட்ரு, அதோட பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் இதெல்லாம் சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா இதையுமே பார்த்தீங்கன்னா 1 hour கிட்ட வந்து ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதைத்தான் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். ஏன்னா பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா பசியில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு இதைத்தான் வந்து பொரிச்சு எடுத்தேன். எப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த மீன் பொரிக்கவே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 1/2 an hour கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா வந்து சிம்மிலே வச்சு பொரிச்சு எடுக்கிறனால எனக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்து ஆயிருச்சு. அது தோசைக்கல்லில் வந்து வேறு பொரிக்கிறோமா, அதனால் சிம்மிலே வச்சு தான் நான் பொரிச்சு எடுத்தேன். இதுவே நம்ம கடாயில் பொரிச்சோம்னா அதிகமாக எண்ணெய் விட்டு ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக வந்து பொரிப்பேன். அதுவுமே பார்த்திங்கன்னா இன்னுமே டைம் எடுக்குது தோசைக்கல்லில் பொரிக்கிறதை விட. ஒன்று ஒன்றா போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து தோசைக்கல்லே வந்து பொரிச்சு எடுத்தேன். ஆனால் இந்த தோசைக்கல்ல ஒரு ட்ராபேக் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் தெரிச்சு அந்த கிச்சனே பார்த்தீங்கன்னா இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகிடுது, ஃபுல்லாக எண்ணெய் பிசுக்காக ஆயிடுது. நான் என்ன பண்ணேன்னா இந்த வேலையை முடிச்சுட்டு கிச்சன் டாப்பவே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன் அன்னைக்கு. அதனால தான் வந்து தோசைக்கல்லே மேக்ஸிமம் பொரித்தேன். இல்லைன்னா வந்து எப்பயுமே வந்து நான் கடாயில் தான் வந்து ஃபிஷ்ஷெலாம் வந்து பொரிப்பேன். இன்றைக்கி அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுமே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. பொரிச்சு எடுக்கவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. கடாயில் போடும் போது வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. தோசைக்கல்லுன்னா ஒரு 4 நாளாக வச்சு பொரிச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் வந்து அன்றைக்கி இந்த மாதிரி வந்து பண்ணியாச்சு. இந்த ஃபிஷ்ஷெல்லாம் வந்து பொரிச்சு எடுத்துட்டு அடுத்து வந்து நம்ம அரைச்சி வந்து மசாலாலாம் வந்து தடவி வச்சுருக்கோம்ல, அந்த மீனையும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா தான் வந்து பொரிச்சு எடுத்தேன். அதையுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. பிள்ளைகளுக்குமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஊட்டி விட்டாச்சு. அன்றைக்கி என்ன வந்து லன்ச் மெனுனா ஒயிட் ரைஸ் வச்சு அதோட சாம்பார் வச்சுருந்தேன். அதோட பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷையுமே வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. இதோட நான் வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.